எங்கையா இருக்கு இந்த பள்ளி சேருங்கையா முதல்ல இந்து மதத்தை அடிச்சுக்க முடியாது பள்ளி மாணவர்கள் இருவர் மேடையில் பாடல் பாடி பேசிய வீடியோ தற்போது இணையத்தை புரட்டி போட்டிருக்கிறது ஒருவர் ஆண்டால் பசுரம் பாட அதை மற்றொரு பள்ளி மாணவன் விளக்கிய விதம் ஒட்டுமொத்த பெற்றோர்களின் மனதையும் கொள்ளை கொண்டிருக்கிறது அதிலும் மழை வெள்ளம் சூழ்ந்த இந்த நேரத்தில் அதற்கு ஆண்டால் கொடுத்த விளக்கத்தை மாணவர்கள் அருமையாக கூறியிருக்கிறார்கள் பள்ளிகளில் கல்வியை போலவே கலாச்சாரத்தை போதிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே

பாசனத்துல ஆண்டாள் என்ன சொல்ற அப்படின்னா போன பாசுரம் மூன்றாவது பாசனத்துல இந்த பாவை நோம்பு பண்றதுனால என்னலாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறதோட கண்டினியூஷனா மழை எப்படி பெய்யணும் அப்படிங்கறத இந்த இந்த பாசனத்துல வருணன் அதாவது ரெயின் கார்டு கிட்ட பிரார்த்தனை பண்ணி சொல்றா ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் வருணதேவன பிரார்த்தனை பண்றா மாரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு புகழ்ந்து கொடார்த்தேனி நாங்கள் வாட்டர் சைக்கிளையும் சொல்றாங்க நம்ம எவாபரேஷன் கண்டென்சேஷன் பிரசிபிடேஷன் படிப்போமே அது மாதிரி ஆழியுள் புக்கு ஆழி அப்படினா समुद्रம் அந்த समुद्रத்திலே ஜலத்தை எடுத்து அந்த மேகங்களை தங்க வச்சு புகந்து கொளார்தேரி அத வந்து மழையா வருஷி எங்க ஊர்ல போல் போல் மின்னி அழகான தோல்களுடைய அந்த பத்மநாபன் எவருடைய தாமல் இருக்கோ அப்பேற்பட்ட அந்த பெருமாளோட கையில் இருக்கிற அந்த சக்கரம் போல மின்னல் வெட்டணுமா வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தண்டர் அந்த தண்டர் வரும் இல்லையா அந்த சத்தம் வரும் இல்லையா அது மாதிரி சங்கம் வரும் அந்த சங்கநாதம் மாதிரி அந்த தண்டரோட சத்தம் இருக்கணும் போல் மின்னி வலம்புரி போல் நின்று நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் சாரங்கம் பெருமாளோட அந்த இருந்தே எப்படி மாதிரி பாயுமோ அது மாதிரி மழை வரணும் அப்படின்னு ஆண்டாள் என்னடா இது நம்ம எங்கேயா சென்னையில மிச்சாங் புயல் வந்த மாதிரி சிவிலிபுத்தூர்லயே மந்திரம் போறது அப்படிங்கறதால வாழ உலகில் பெய்திடாய் நாங்களா வாழற இருக்கிற மாதிரி உலகில பெய்யணும் மழை மார்கழி நீராட மகிழ்ந்தேனோ ரொம்ப நாங்களா அந்த மார்கழி மாசத்துல நீராட நீராடுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ற மாதிரி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாள் இந்த நாலாவது பாசனம் தான் இந்த பாசனமே தமிழ் டீச்சருக்கு ரொம்ப பிடிச்ச பாசனம் ஏன்னா இதுல பதினோரு நகரம் வருது ஆழி மழை மழை கண்ணா ஒன்று நீ கை கிடவே ஆழி உள்புக்கு உகர்ந்து கொளார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கெடுத்து பாழி அம் தோல்வே பத்ம பணப்புரி போல் நின்றடைந்து தாழாதே சாரணமடைந்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்தினாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் என்பது பதினாறு இந்த பாசுரத்தை வருது நம்மளும் இந்த பாசுரத்தை மார்கழி மாசத்தை சொல்லி மகிழ்ந்தேலோர் என்பாய் என்று இந்த நாலாவது